அன்பு நேயர்களே, எனது சொந்த வேலையின் நிமித்தமும் ஒரு அவசர வெளியூர் பயணமாகவும் உங்களுக்கு ஒரு நாள் காலையும் மாலையும் இரண்டு செய்திகள் வழங்க முடியாமல் போனமைக்கு முதலில் வருந்துகிறோம். இரண்டாவதாக, நாம் இந்த மஹிந்த அண்ட் கம்பெனியின் மஹிந்த ரெஜிமெண்டின் ஊழல் பற்றி பார்ட் 4க்குள் முடிப்போம் என்று நாம் இருக்கின்ற போது ஏராளமான தகவல்கள் எமக்கு சொல்லக்கூடாது, ஊடகம் தர்மம் அல்ல, நமக்கு வந்து கொண்டிருக்கின்றது. எனவே இது ஐந்தையும் தாண்டி செல்லக்கூடிய வழியில் இருக்கின்றது. இப்பொழுது நாம் ஏற்கனவே மஹிந்த அண்ட் கம்பெனியின் மஹிந்த ரெஜிமெண்டின் மறைக்கப்பட்ட பல கோடிகளை நாம் கொண்டு வந்தோம். இப்பொழுதோ மஹிந்தனின் ஒரு மருமகள் ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, மஹிந்தனின் ஒரு மருமகள் Nirupama Rajapaksa, அவருடைய கணவர் நடேசன் என்று ஒரு தமிழாள், நம்ம ஈழக்காரங்க தமிழாள், அவர் தான் கணவர். இவங்க எல்லாம் சேர்ந்து இந்த ஜோடி பிரிட்டிஷ் வேர்ஜின் தீவுகளில் மறைச்சி வைக்கப்பட்டிருக்கின்ற பணங்கள் எல்லாமே இந்த வேர்ஜின் தீவுகளில் என்று சொன்னால் அங்கு மனுஷ நடமாட்டத்தை விட கம்பெனிகள் தான் அங்கு கூடுதலாக இயங்குகின்றது. அப்ப இந்த சாராம்சமாக நாம் தருகின்ற விடயங்கள், பிரிட்டிஷ் வேர்ஜின் தீவுகளில இந்த Nirupama Rajapaksa மற்றும் அவருடைய கணவர் நடேசன் ஆகியோர்கள் மறைத்து வைத்திருக்கின்ற பணம் அது கூடுதலாக துபாயில தான் கூடுதலாக இருக்கின்றதாம். அப்ப துபாயில இவங்க மறைச்சு வைத்திருக்கின்ற பணங்கள் வேர்ஜின் தீவுகளில் பதிவு செய்யப்பட்ட பேங்காம் பென்சன்ஸ் லிமிடெட் மற்றும் ட்ராம்சன் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் ஆகிய நிறுவனங்களுடன் இணைந்து பல கோடி பல பல ஆயிரம் கோடி ரூபாய் டாலர் பெறுமதியான பணங்களை பதுக்கி வைத்துள்ளார்கள் என்றுதான் இந்த Pandora Papers மூலம் ஆதாரபூர்வமாக காட்டப்பட்டிருக்கின்றது. அப்போது எதிர்கட்சி ஆசனத்தில் இருந்த தற்போதைய ஜனாதிபதி அவர்கள் இதை வன்மையாக கண்டித்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் பார்லிமெண்ட் செய்திருக்கின்றார். இதெல்லாம் அப்போது வெளிவந்த செய்தி என்றாலும் இப்பொழுது எல்லாம் கெண்டப்படுகின்றது, கெண்டி எடுக்கிறாங்க. அது குறித்தான தகவல்கள், ஏராளமான தகவல்கள் நம்மை வந்து கொண்டிருக்கின்றது. பாப்போமா? பிரிட்டிஷ் வேர்ஜின் தீவுகளில் பதிவு செய்யப்பட்ட பேங்காம் வெஞ்சர்ஸ் லிமிடெட் மற்றும் பிராம்டன் ப்ராப்பர்ட்டிஸ் ஆகிய இரண்டு நிறுவனங்களும் இந்த எம்பியை உரிமையாளராகி காட்டு. எந்த எம்பி? Nirupama Rajapaksa எம்பியா இருந்தா, ஒரு பாதி அமைச்சராக இருந்தா, அவரை உரிமையாளரன் மற்றும் இயக்குநராக குறிப்பிடப்பட்டுள்ளது Pandora Papers மூலமாக. தற்பொழுது வரி ஏற்பு அல்லது பண மோசடிக்கான சாத்திய கூறுகளை விசாரிக்க இலங்கை அதிகாரிகளால் கடந்த கால ஆட்சியில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று Pandora Papers சொல்லுகின்றது. முன்னாள் துணை அமைச்சரான Nirupama Rajapaksa பத்திரிகையாளர்களுக்கு அளித்த பேட்டியில், பெண்களாகிய நாங்கள் ஆண்களை விட சிறந்த குணங்களை கொண்டுள்ளோம். என்ன கொள்ளையடிக்கிற குணமா? நேர்மையானவர்கள், லஞ்சம் மற்றும் ஊழலுக்கு ஆளாகாதவர்கள் என்பதால் இலங்கை அரசியலில் பெண்கள் தேவை என்று கூறியிருந்தார். யாரு சொல்லுது? இது சொல்லுது, இந்த ஜந்து சொல்லுது. Pandora Papers குற்றச்சாட்டுகள் தொடர்பாக இலங்கை ஜனாதிபதியின் மருமகள் மீது விசாரணை நடத்த தொடங்கி இருக்கின்றது அரசாங்கம். இது மறைக்கப்பட்ட செய்திக்குள்ள அடங்கலாக, இலங்கை நாட்டில் பல தசாப்தங்களாக அதிகாரத்தில் இருக்கும் ராஜபக்சே குடும்பத்தினரால் விசாரணை மூடி மறைக்கப்படுவதற்கு சமம் என்று அப்போது எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியிருந்தன. இலங்கை அதிபர் கோத்தபய ராஜபக்ச தனது மருமகளின் வெளிநாட்டு சொத்துக்கள் குறித்து விசாரணை நடத்த உத்தரவிட்டிருந்தார். என்ன ஒரு போலியான உத்தரவு பாருங்க. அவரும் அவரது கணவரும் வெளிநாடுகளில் மில்லியன் கணக்கான டாலர்களை பதுக்கி வைத்திருப்பதாக பண்டோரா பேப்பர் மூலம் குற்றம் சாட்டப்பட்டதை அடுத்து அவரது வெளிநாட்டு சொத்துக்கள் குறித்து விசாரணை நடத்த அப்போது கோட்டபய ராஜபக்ச உத்தரவிட்டிருந்தார். அது ஒரு போலி நாடகம் அப்பா. எதிர்கட்சி உடனடியாக கண்டனம் தெரிவித்திருந்தது. இந்த விசாரணை பல தசாப்தங்களாக இலங்கை நாட்டில் சக்தி வாய்ந்த ராஜபக்சே குடும்பத்தினரால் மறைக்கப்படும் செயலாகும் என்று கூறப்பட்டிருந்தது. Nirupama Rajapaksa மற்றும் அவரது கணவர் திருக்குமார் நடேசனின் சொத்துக்கள் குறித்த அறிக்கையை ஒரு மாதத்திற்குள் வெளியிடுமாறு ஜனாதிபதி ஊழல் எதிர்ப்பு அமைப்பை கேட்டுக்கொண்டதாக அமைச்சரவை செய்தி தொடர்பாளர் டலஸ் அழகப்பெருமை அப்போது தெரிவித்தார். யார் இந்த டலஸ் அழகப்பெருமை? கோட்டையர் நாட்டை விட்டு ஓடிய போது ஜனாதிபதிக்காக போட்டியிட்டவர். இவர் ஒரு முன்னாள் ஒரு ஜேவிபி ஆதரவாளர். அதை நீங்க குறிச்சு கொள்ளுங்க. கோல் ஏரியாவுல, மாத்தர தங்கால ஏரியாவுல இவர் மிகவும் ஜேவிபியோடு நெருக்கமாக இருந்த ஒருவராகத்தான் இந்த டலஸ் அழகப்பெருமா பார்க்கப்பட்டார். நான் அப்போதைய அவருடைய மீடியா கோஆர்டினேட்டருக்கு சொல்லியிருந்தேன், நீங்க பிரைம் மினிஸ்டருக்காவது மோதிக்கொள்ளுங்க, எப்படியும் ரணில் வரப்போகணும்னு நாம சொல்லியிருந்தோம் அவருக்கு. ஏனெனில் அந்த டலஸ் அழகப்பெருமாவின் அவருடைய மீடியா கோஆர்டினேட்டர் நமக்கு கொஞ்சம் நெருக்கமா இருந்திருந்தார். அவர் இப்ப நாட்டை விட்டு கிளம்பி விட்டார். சரி, Nirupama Rajapaksa 2004 மற்றும் 2015 ஆண்டுக்கு இடையில் 11 ஆண்டு காலமா ஆண்டுக்கு இடையில் தற்போதைய பிரதமர், அப்போது பிரதமராக இருந்த மாமா மஹிந்த ராஜபக்சவின் முந்தைய அரசாங்கங்களில் சட்டம், அதாவது நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். மேலும் 5 ஆண்டுகள் இளநிலை ஒரு யங் அமைச்சராகவும் அவர் இருந்திருக்கின்றார். இந்த தம்பதியினரின் பெயர்கள் அவர்களின் செல்வத்தை நிர்வகித்த நிதிச்சேவை நிறுவனங்களிடமிருந்து கசிந்த சுமார் 11.9 பில்லியன் தான் சொல்றாங்க, நோ மில்லியன் ஆவணங்களில் இடம்பெற்றுள்ள உலகளவில் டசன் கணக்கான முக்கிய நபர்களில் அடங்கும். அதாவது இந்த ஊழல் மோசடி குறித்தான நபர்களின் பட்டியலில் இவங்கட இந்த கணவர் இவவும் கப்பல்ஸ் பேர் வருகிறது. நடேசன் பேரும் நிருபமான பேரும் இந்த பண்டோரா பேப்பர்ல அப்போது வெளியாக இருக்குது. பண்டோரா ஆவணங்கள் சர்வதேச புலனாய்வு பத்திரிகையாளர்களின் கூட்டமைப்பு ICIJ. இதுதான் இந்த இதை கூடுதலா வெளியாகிறது. ICIJ என்றா யாரு? The Pandora Papers were obtained by the International Consortium of Investigative Journalists. அதனால எங்களுக்கு இது லீக் ஆகுதா? இந்த வருது ICIJ, அது மூலமா தான் கூடுதலாக வருகிறது. பண்டோரா ஆவணங்கள் சர்வதேச புலனாய்வு பத்திரிகைகளின், இந்த பத்திரிகை நான் மெம்பரா இருக்கிறேன்னா அதனால எங்களுக்கு அந்த செய்திகளை அவங்க அனுப்பி கொண்டிருப்பாங்க. ICIJ மூலம் புறப்பட்டு the Washington Post, BBC, the Guardian உள்ளிட்ட ஊடக வட்டாரங்களால், ஊடக கூட்டாளங்கள் அப்போது செய்தி வெளியாகப்பட்டிருந்தது. ஏனென்றால் இந்த ICIJ என்பது ஒரு சர்வதேச ரீதியாக எந்த தாக்கமும் இல்லாமல் உடனுக்குடன் செய்திகளை வெளியாக்குவார். அதுல தான் நான் ஒரு மெம்பரா இருக்கிறேன் இல்லையா, எங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கும். ஊழல் முதல் பண மோசடி மற்றும் வரி ஏய்ப்பு வரை குற்றச்சாட்டுகள் உள்ளன. நடேசன் அறக்கட்டளையின் நிதி அறிக்கைகள் குறித்த அதன் பகுப்பாய்வின்படி Nirupama Rajapaksa மற்றும் நடேசன் 2017 அதாவது 18 மில்லியன், இது not billion, million மதிப்புள்ள வெளிநாட்டு சொத்துக்களை வைத்திருந்ததாக ICIJ தெரிவித்துள்ளது. The Pandora Papers were obtained by International Consortium of Investigative Journalists and released in stories by media partners, including by Washington Post, BBC and Guardian. Yeah, from London, இல்லாம Washington Post அமெரிக்காவும் BBCயும் The Guardian from London. இவங்க தான் நம்மோதைய பேப்பரை கசிய விடுவாங்க. அங்கிருந்து தான் உலகத்துக்கெல்லாம் அந்த செய்தி பரவும். நடேசன் அறக்கட்டளையின் கொதிநிலை அறிக்கைகளின் பகுப்பாய்வின்படி Nirupama Rajapaksa நடேசனும் 2017ஆம் ஆண்டு சுமார் 18 மில்லியன் டாலர் மதிப்புள்ள வெளிநாட்டு சொத்துக்களை வைத்திருந்ததாக ICIJ தெரிவித்துள்ளது. சிங்கப்பூர் நிதி சேவை வழங்குனரான ஆஷாரிட்டி ரஸ்டுக்கு அனுப்பிய மின்னஞ்சல்களில் நடேசனின் நீண்டகால ஆலோசகரும் 2011ஆம் ஆண்டில் தனது சொத்து மதிப்பு 160 மில்லியன் டாலர்களுக்கும் அதிகமாக இருப்பதாக ICIJ தெரிவித்துள்ளது. நாடு கடுமையான அந்நிய செலவாணி பற்றாக்குறையை எதிர்கொண்டுள்ள நேரத்தில் வெளிநாடுகளில் பதுக்கி வைக்கப்பட்டுள்ள செல்வத்தை மீண்டும் கொண்டு வரும் என்று நம்பி வரி ஏய்ப்பு செய்பவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கும் சட்டத்தையும் அரசாங்கம் அப்போது சொல்லியிருந்து யார் கொண்டு வரப்போறா? அப்போது இடதுசாரி எதிர்கட்சி எம்பியாக இருந்த தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அவர்கள் பொதுமக்களின் கோபத்தை திசை திருப்ப அமைக்கப்பட்டதாக கூறிய சமீபத்திய விசாரணைகளில் தங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றும் அவர் தெரிவித்திருந்தார்.
அப்ப ஆக ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வருவதற்கு முன்னதாக இந்த ஊழல் அத்தனை எதிர்ப்பு தான் அவர் காட்டியிருக்கின்றார். அவருக்கு உள்ளுக்குள்ள ஒரு ஆர்வம் இருந்திருக்குது. அது அவங்க ஆட்சிக்கு வாராங்களோ இல்லையோ, நமக்கு ஒரு வாய்ப்பு வருகின்ற போது உங்களை எல்லாம் தோலுரித்து காட்ட வேண்டும் என்று அவர் ஒரு ஆர்வத்தில் இருந்திருக்கிறார். அந்த ஆர்வத்துக்கு நாம் நமது ஊடகம் சார்பாக, மக்கள் சார்பாக நாங்க முழு ஆதரவு கொடுக்கணும். ஏனெனில் இந்த கம்பெனியை, இந்த மன்னாரன் கம்பெனியை, இந்த மஹிந்தண்ட மன்னன் கம்பெனியை தோலுரித்து காட்ட வேண்டிய அரசுக்கு ஒரு பொறுப்பு இருக்கும் என்றால் ஊடகக்காரங்க, யூடியூப்காரங்க எல்லாம் சொல்லணும். சும்மா காப்பி அடிச்சு செய்தி வளர்க்காம இதுகளெல்லாம் மக்களுக்கு தெளிவுபடுத்தணும். நான் மட்டுமே இதை உரைச்சு கொண்டிருக்க முடியாது. எல்லாரும் இதை கொப்பி அடிக்கிறாங்க நம்ம செய்திகளையும், இதையும் போட்டு அடிங்க, எல்லா மக்களும் விளங்கணும். இந்த நாட்டுல இந்த மைந்தனுக்கு பல்லாக்கு தூக்கியவங்க, அதுல இந்த வாராங்கள முஸ்லீம் வெள்ளையும் சொலையுமா மஹிந்தன் ஆட்சிக்கு வரணும் என்று இருந்தவங்க, கோட்டையன் ஆட்சிக்கு வரணும் என்று கல்முனை எல்லாம் வந்துட்டு ஆர்ப்பாட்டம் செஞ்சவங்க இப்ப என்ன தலைக்கு வராங்க? குருக்கள் மட தலைக்கு வராங்க. டேய், குருக்கள் மட தலைக்கு வந்து என்னடா காண போறீங்க? ஒன்றும் காண போறல. ஊழல் அரங்கேத்தி காட்டணும். இந்த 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 ஜந்துக்களை எல்லாம் அடைக்கணும். இந்த ஜந்துக்களை குடியுரிமை பறிக்கணும். மக்கள் பார்க்கணும், பட்டாசு கொளுத்தணும். இது உங்களுக்கு சந்தோஷம் இல்லையா? அதான் செய்தி, அதான் ஹைலைட்ஸ். அப்ப அப்போதே அவர் ஒரு இப்போதே ஜனாதிபதி ஒரு எதிர்ப்பு செஞ்சிருக்கிறார். விசாரணைகள் உண்மையை அடக்குவதற்கும் குற்றவாளிகளை பாதுகாப்பதற்கும் ஒரு வழிமுறையாகும் என்றும் தற்போதைய ஜனாதிபதி அப்போது எம்பியா இருந்த காலங்கள்ல அவர் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்குது. ICIJ அதை வெளியிட்டு இருக்குது. நடேசன் 2016ஆம் ஆண்டில் உள்ளூர் பண மோசடி வழக்கில் ராஜபக்சவின் மற்றொரு சகோதரர் பெசில் ராஜபக்சவுடன் குற்றச்சாட்டப்பட்டார். அவர் அப்போது நிதியமைச்சராக உள்ளார். வழக்கு நிலுவையில் உள்ளது. வழக்கு நிறைய பெண்டிங்ல கிடக்கு தானே. 2014இல் விக்கிலீக்ஸ் முதல் 2016 பனாமா பேப்பர்ஸ் வரை ICIJ கையாளும் தொடர்ச்சியான வெகுசன கசிவுகளில் பண்டோரா பேப்பர் தான் சமீபத்திய தகவல்களை வெளியாக்கி வருகின்றது. அவற்றை தொடர்ந்து 2017இல் பாரடைஸ் பேப்பர்ஸ் மற்றும் 2020இல் வின்சன் கோப்புகள் வந்தன. இலங்கையில் இப்ப இன்னொரு விடயம் வர இதுக்குள்ள நிறைய அதானே சொல்றேனே, நமக்கு நிறைய தகவல் வந்து ரணில்ல ஆட்சியிலையும் பண்டோரா பேப்பர்ல யார் வாரார் பாருங்க, எங்க இருக்குண்டு. இந்த ரணிலுக்கும் கொஞ்சம் பேர் காவடி எடுக்கிறாங்க. அட இந்த நாட்டை எல்லாம் திண்டவங்கடா, இந்த நாட்டை குட்டிச்சுவராகிய அதாவது என்ன சொல்றது சரியான அதாவது இந்த மோசடிக்காரர்கள், அதையும் தாண்டி சாபத்துக்கு உள்ளானவர்கள், அதாவது இந்த பசி பட்டினிகள் வாழ்கின்ற மக்களின் சாபத்துக்கானவர்கள், அதாவது என்னது சைத்தானுக்கு பாட்சா அந்த மாதிரி ஆக்கள் தான் இவங்கள். அப்ப இலங்கையின் அப்ப எங்க வருகிறது? ரணில் ஆட்சியில வருகிறார். யார் வருகின்றார்? இலங்கையின் பொது பாதுகாப்பு அமைச்சர் பண்டோரா பேப்பர்ஸில் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. யார் அது? பொது பாதுகாப்பு அமைச்சர் டிடான் அலஸ் போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் வந்து தனக்கு மரண அச்சுறுத்தல் வருவதாக எதிர்கொள்கின்றார் சொல்கின்றார். அவரும் பண்டோராவில் வருகின்றார். இவங்கட பணம் எல்லாம் அதுவும் சொல்லப்படுது. இலங்கையின் பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் பண்டோரா ஆவணங்களில் வெளியான அண்மைய சமீபத்திய கசிவுகளில் பெயரிடப்பட்டுள்ளார். இது அவருக்கு 2 நிறுவனங்கள் வெளிநாட்டு வரி புகலிடத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் உறுதிப்படுத்தப்படுகின்றது. பிரிட்டிஷ் வேர்ஜின் தீவுகளில் பதிவு செய்யப்பட்ட என்ன வருகிறது? அவர் அதைத்தானே கண்டுகிட்டார்கள். இந்த பிரிட்டிஷ் வேர்ஜின் தீவெல்லாம் கண்டுகிட்டார்கள். ஃபேன்காம் பெஞ்சஸ் லிமிடெட் மற்றும் பிராம்டன் ப்ராப்பர்ட்டிஸ் ஆகிய 2 நிறுவனங்களும் MBI உரிமையாளர் என்று கொண்டு ஏற்கனவே நிருபமாவும் சொல்லப்படுது, இவரும் சொல்லப்படுது. அப்ப 2 பேரும் கூட்டு களவாணிகளா என்றால் அதுக்கு என்னிடம் விட இல்லை. ஆகிய 2 நிறுவனங்களும் MBI உரிமையாளர் மற்றும் இயக்குநராக குறிப்பிடப்பட்டுள்ளன. தற்போது வரி ஏய்ப்பு அல்லது பண மோசடிக்கான சாத்திய கூறுகளை விசாரிக்க இலங்கை அதிகாரிகள் தயார் நிலையில் இருக்கின்றார்கள். இது பற்றியும் வருகின்றது. மஹிந்த ராஜபக்சவின், அதாவது அதுல ஏற்கனவே இவைகள் குறித்து ஒரு செய்தியின்படி ஒரு ஐரோப்பிய தீவில் வெளிநாட்டு முதலீடுகளை செய்ததாக குற்றம் சாட்டி முன்னணி சோசலிச கட்சி மீது குற்றவியல் புலனாய்வு துறையில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. மஹிந்த ராஜபக்சவின் ஜனாதிபதிக்கான போட்டிக்கான பிரச்சார மேலாளராக அரசியல் நுழைந்த ஒரு தொழிலதிபர் தான் டிரான் அலஸ். வேற ஒரு ஊடக நிறுவனத்தின் பொறுப்பாளரா, ஒரு உரிமையாளர். அவர் சிவில் விமான போக்குவரத்து ஆணையத்தின் முன்னாள் தலைவராக இருந்தார். யாரு? இந்த டிரான் அலஸ். தற்போது அவர் சுலாங் டுடே மற்றும் மஃபியா போன்ற உள்ளூர் அச்சு ஊடகங்களையும் தீவு முழுவதும் சர்வதேச பள்ளிகளை கொண்ட கேட்வே கல்லூரியை நடத்தி வருகிறார். யாரு? டிரான் அலிஸ். அப்ப இவர் ஒரு பிரபல தொழில் அதிபர்னு நாம சொல்லலாம். புரியுதலா? இது மக்களுக்கு வெளிவராத வந்த விடயம் என்றாலும் நம்முடைய தமிழ் ஊடகத்தில் வெளிவரலா. இவர் அவரது சுலங் அவர் என்ன சுலங் டுடே மற்றும் மஃபியாண்டா சின்ன இந்த சித்ரா பேப்பர் மாதிரி வருமா சிங்களமா போன்ற உள்ளூர் அச்சு ஊடக நிறுவனங்களையும் இது பொருளையில் இருக்குது. தீவு முழுவதும் நாடு நம்ம நாடு முழுவதும் சர்வதேச பள்ளிகளை கொண்ட கேட்வே கல்லூரியை நடத்தி வருகின்றார். இவர்தான் லண்டன்ல ஏராளமான பணத்தை கொண்டு வச்சிருக்கார் என்று ஒரு செய்தி அண்மை காலம் பரவி இருந்துச்சு. இப்ப நாம இதுக்குள்ள மாறி மாறி உங்களுக்கு கட்டம் கட்டமா வந்தாலும் கூட இந்த பண்டோரா பேப்பர்ல வந்தவங்களை பேர் பற்றி ஒரு ஓர்டர்ல இல்லாம போனாலும் Nirupama Rajapaksa மீண்டும் மீண்டும் வருகின்றார். வரி செலுத்தும் நாடுகளில் உள்ள வெளிநாட்டு நிறுவனங்களை பயன்படுத்துவதற்கும் உலகம் முழுவதும் சொத்துக்களை வைத்திருப்பதற்கும் உலகளாவிய போக்கின் ஒரு பகுதியாக முக்கிய பொது அதிகாரிகள், அரசியல்வாதிகள் மற்றும் பிரபலங்களை குற்றம் சாட்டிய தொடர்ச்சியான கசிந்த ஆவணங்கள் Pandora Papers ஆகும். சர்வதேச புலனாய்வு பத்திரிகைகளின் கூட்டமைப்பு. இதுல கொஞ்சம் நிறைய பேர் போக மாட்டாங்க என்றால் இதுக்கு மாதாந்தம் டாலர் கணக்குல பணம் கட்டணும். சாரி, வருடாந்தம். அதுக்கு போக மாட்டாங்க மெம்பர்ஸ் ஆகிறதுக்கா, ஆயிரக்கணக்கில் போங்க. நடத்திய புரட்சிகரமான அறிக்கை ராஜபக்ச குடும்ப உறுப்பினர்கள் அனாமதேய வெளிநாட்டு அறக்கட்டளைகள் மற்றும் செல் நிறுவனங்களில் மில்லியன் கணக்கான டாலர்களை எவ்வாறு பதுக்கி வைத்தனர் என்பதை Pandora Papers வெளிப்படுத்தி இருந்தது. ஆயுத மோதலின் போது நிருபமா ராஜபக்சவும் அவரது கணவர் திருக்குமார் நடேசனும் உலகெங்கிலும் உள்ள ஆடம்பர சொத்துக்களை வெளிநாட்டு அறக்கட்டளைகள் மூலம் ஆடம்பரமான கலை படைப்புகளில் முதலீடு செய்ததன் மூலம் மில்லியன் கணக்கான பணத்தை சட்ட அமுலாக்கத்திடமிருந்து மறைத்ததை இந்த ஆவணங்கள் வெளிப்படுத்தின. 2017ஆம் ஆண்டு நிலவரப்படி இந்த ஜோடியின் வெளிநாட்டு சொத்துக்கள் தோராயமாக 18 மில்லியன் என ICIJ மதிப்பீடு செய்துள்ளது. அந்த நேரத்தில் இலங்கையில் சராசரி ஆண்டு வருமானம் $4,000 தான் காட்டப்படுகிறது. ஆக முன்னாள் அமைச்சரான முன்னாள் அமைச்சர் இருந்திருக்கிறார் Nirupama Rajapaksa பத்திரிகைகளுக்கு அளித்த பேட்டியை நாங்கள் ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம். ஆக நம்ம பார்ட் 4க்குள் ஏராளமான தகவல்கள் 2 விடயங்களாக பிரித்து தந்திருக்கிறோம். மீண்டும் நாளை காலையும் பார்ட் 5 சந்திப்போம். நன்றி நேர்களே.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.